இந்த வருஷம் முதல் முதல்ல நான் நம்ம பசங்களாம் சேர்ந்து விஜய் பிரியா மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆரம்பிச்சோம். முதல்ல நம்ம கிட்ட தம்பி வந்து அண்ணா எனக்கு ஒரு வெங்கடாஜலபதி வேஷம் போட முடியுமான்னு கேட்டாரு. ஆனா நம்ம ஊர்ல யாரும் அப்படி பண்ணல, இதை சிறப்பா பண்ணி தரணும்னு முதல் வருஷம் நாங்க எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கோங்க. எங்களுக்கு வருஷம் வருஷம் ஆதரவு தருமாறு இந்த மாரியம்மன் காளியம்மன் கிட்ட நாங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நண்பர்களே, அடுத்த வருஷம் நம்ம சிறப்பா பண்ணிடுவோமா?
கொண்டலாம்பட்டியில் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா?
ஆமாங்க ப்ரோ. இதுக்கு
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு குரூப் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க நடுவில் செய்யவே இல்லை. இப்போ அதுக்கப்புறம் புது முயற்சியை நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
எங்க புது முயற்சி வந்து பெரிய டீமா தாங்க சேர்ந்து பண்ணிருக்கோம். எல்லாருக்கும் இதுல ஒ- ஒத்துழைப்பு இருக்கு. ரொம்ப நன்றிங்க இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
வேஷம் போட்டு நின்றுட்டு இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. வேஷம் போட்டுவிட்டவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருக்காங்க. அதனால எல்லாரும் ஆதரவு கொடுக்குமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
முதல் வருஷமே பசங்க முதல் வருஷம் நாங்க இப்படி பசங்களா சேர்ந்து ஆரம்பிச்சோம்.
மக்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த
ஆனா பயங்கர வரவேற்பு கொடுத்தாங்க.
காலம் வர வர இப்போ வண்டி வேடிக்கைலாம் இந்த வருஷம் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே.